Hi M S, hi YouTube viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்கோம். மறக்காமல் எல்லோரும் முழுசாக அந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக பார்த்துருக்க நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பை பற்றின ஒரு தகவல் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசில் டிரைவருடைய காலி பணியிடங்கள் வேக்கன்ட் இருக்குது. அதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு படித்திருந்தால் போதும், இதுதான் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அது என்னங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தமிழக அரசில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் இருந்து திறமை கொண்டவர்களுக்கான புதிய வேலை வாய்ப்பு அறிவிப்பு தற்போது வெளியாகி உள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு கோவில்களில் காலியாக உள்ள அநேக பணிகளுக்கான காலியிடங்களை நிரப்பிட அறிவிப்புகள் வெளியாகி வருகிறது. அதில் தற்போது Driver, Conductor, Typist மற்றும் பல பணியிடங்கள் வந்து உள்ளதாக வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டீட்டெயிலாக கொடுக்குறேன். நீங்கள் அதை மேற்கொண்டு அதில் இருக்கிறது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது இந்து சமய அறநிலைத்துறையில் கொடுக்குறாங்க பணியிடங்கள் வந்து வேரியஸ் பணியிடங்கள் நிறையா இடங்கள் வேக்கன்ட் இருக்குது. கடைசி தேதி பார்த்திங்கன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் டைம் இருக்குது. விண்ணப்பிக்கும் முறை வந்து விண்ணப்பங்கள் வந்து மேனுவலாக தான் எழுதி கொடுக்கணும். அதுக்கு வந்து நமக்கு வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கிற எல்லாரும் விண்ணப்பிக்கலாம். என்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் நன்றாக வந்து நமக்கு எழுத தெரிஞ்சிருக்கணும், படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி எட்டு அல்லது பத்தாம் வகுப்பு முதல் பட்டய படிப்பு வரை டிகிரி வரை தேர்ச்சி பெற்றவர்கள் வரை விண்ணப்பிக்கலாம். பணி தேர்வு செய்பவர்களுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் அதிகபட்சம் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சம்பளம் கொடுக்கறதா இருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து personal interview, medical test, document verification இதெல்லாம் செலக்ட் செக் பண்ணிட்டு அவங்க நம்மக்கிட்டேருந்து ரிசல்ட்டு வாங்குவாங்க. அதிலிருந்து செலக்ட் பண்ணுவாங்க. பதிவு செய்வதற்கான கட்டணங்கள் பார்த்திங்கன்னா விண்ணப்ப கட்டணம் அதில் நூறுரூபா செலுத்தப்படணும்னு போட்டிருக்கு. மேற்கொண்டு எதுவும் தகவல்கள் அதில் இல்லை. விண்ணப்பிக்கிற முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து ஒரு லிங்க் கொடுக்குறாங்க. அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணி நம்ம அவங்க சொல்கிற அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும். அது வந்து என்னோடய லிங்க்கில் கீழேயே நான் கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த லிங்க்கை பார்த்து ஃபில் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு டவுட் இருக்குன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். தவறுதலாக எதுவும் பண்ணிடாதீங்க, அடித்தல் திருத்தல் இருக்கக்கூடாது. இப்போ இந்த பணியிடங்கள் வந்து நிரப்புவதற்கு அந்த குவாலிஃபிகேஷனுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் அடுத்து அனௌன்ஸ்மெண்ட் நமக்கு வரும். இன்றைக்கி நான் இப்போ இந்த சொல்லியிருக்கிற பதிவில் வேறு ஏதோ டவுட்ஸ் இருக்குது, இல்லை எனக்கு புரியல அப்படிங்கிறவங்க என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் முழுசாக படித்து பாருங்கள், அதிலே லிங்க் தரேன். அந்த லிங்க்லேயும் அந்த டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு புரியல அப்படின்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லை என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ, இந்த அவேர்னஸ், இந்த ஜாப் இன்ஃபர்மேஷன் உங்களோட நண்பர்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோ முழுசாக அவங்க பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த ஜாப் பற்றின விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், இந்து சமய அறநிலையத்துறையில் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தவங்களுக்கு டிரைவர் வேக்கன்சி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் இன்னும் எக்ஸ்ட்ரா Typist, மற்ற Typist இல்லாமல் இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Conductor, இன்னும் நிறையா Others ஜாப்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் இந்த ஒவ்வொன்றா வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் ஒன்லி அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணி முயற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆகும். சும்மா நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம் வந்துடும் நினைக்க வேண்டாம். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் மூணு டைம் பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த விண்ணப்பங்கள் பற்றின தகவல்கள் இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த பதிவு ஒரு முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு. இப்போ இருக்கிற இந்த வேலைவாய்ப்பு இழந்த சமயத்தில் நமக்கு இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த லிங்கை பயன்படுத்தி முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். இந்த வேலை கிடைக்கிது கிடைக்கலங்கிறது அடுத்த ஆப்ஷன். நம்ம முதல்ல அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைப்போம். அதிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆல்னு கொடுத்துட்டா நாங்கள் இனி கொடுக்கக்கூடிய வீடியோவும் சரி, ஆல்ரெடி கொடுத்த வீடியோவும் சரி, நீங்கள் முழுசாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்லைன் சர்வீஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் முத்துவேல். நன்றி, வணக்கம்.